ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்ற வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொலிது பார்த்திங்கன்னா, நம்ம என்ஜிஓடைய வங்கி கணக்கை வந்து முடக்கிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டிலேருந்து ஃபண்டு வரும்போது இப்போ நம்ம சிஎஸ்ஆர் லைசன்ஸ் வந்து நம்ம பெறலை. வெளிநாட்டுக்கான எஃப்சிஆர் உடைய லைசன்ஸ் நான் பெறலை. அதனால் என்னென்னா, மலேசியாவிலேருந்து ஒரு நண்பர் ஐயா வந்து 2000 ரூபாய் நம்முடைய என்ஜிஓக்கு வந்து ஃபண்ட் டொனேட் பண்ணியிருந்தாங்க. அதனால் என்னாச்சுன்னா அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து வெளிநாட்டுடைய நிதிகள் நம்ம பெறணும் அப்படின்னா சிஎஸ்ஆர் அந்த லைசன்ஸ் நம்ம வந்து பெறணும். இது சாதாரணப்பட்ட மெத்தேடு கிடையாது. ஏன்னா டெல்லியில் போய் அங்கே ஸ்டேட் பேங்க் அக்கௌண்ட்டில், ஸ்டேட் பேங்கில், அங்கே உள்ள ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் நம்மளுடைய என்ஜிஓடைய நேமில் வங்கி கணக்கு துவங்கணும். இது வந்து சிஎஸ்ஆர் ஃபண்டுக்காக, வெளிநாடு ஃபண்டுக்காக அப்ளை பண்ணோம். இங்கே இப்போ நம்ம போய் கேஓசி அப்டேட் கொடுத்து அந்த ரீசன் சொல்லி மறுபடியும் இதை புதுப்பிக்கணும். அதுக்கு இன்றைக்கி போய் நம்ம பேங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேலே இருக்குங்க. இந்த டீட்டெயில் விசாரிக்கிறதுக்கு நம்ம அவ்வளோ நேரம் கேட்க வச்சாங்க. நம்ம வந்து வெயிட் பண்ணி நம்ம அதன் பிறகு டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுட்டு அதுக்கான ஃபார்மேட் எல்லாமே வந்து நம்ம ரெடி பண்ணி மறுபடியும் போய் மெம்பர்ஸ் எல்லாமே நாங்கள் அவங்க அங்கே ஆஜராகி எல்லாம் ப்ரூஃபும் சப்மிட் பண்ணோம். இந்த கவர்மெண்ட்டோடைய ஒரு தகவல்களை பின்பற்றணும்னா ரொம்ப கடினமாக இருக்குது. அதுக்கான நிதிகளும் தேவைப்படுது. நம்ம ப்ராப்பராக செயல்படணும். என்ஜிஓ மூலியமாக ஃப்யூச்சரில் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி நம்ம அதன் மூலியமாக இலவசமான மருத்துவம், நம்ம போல் சரும பாதிப்பாளர்கள் அதிக பேர் குழந்தைகள் வந்து உருவாகிட்டு இருக்கிறாங்க. இளம் பெண்களுக்கு இந்த பாதிப்பு வந்துட்டு இருக்குது. அப்போ இதெல்லாம் தடுத்து நிறுத்த ஒரு ஃப்ரீயாக அல்லது குறைந்த கட்டணத்தில் ஒரே இடத்துல அனைத்து விதமான கரெக்டான மருத்துவ முறைகளும் கையாண்டு இதை ஆரம்ப கட்டத்திலேயே வந்தவர்களுக்கு, இள வயதில் வந்தவர்களுக்கும் இப்போ தான் வந்தவர்களுக்கெல்லாம் குணமாக்கணும். இதுக்கான ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது நண்பர்கள் நீங்கள் தான். நீங்கள் நம்ம என்ஜிஓவுக்கு வந்து நிதிகள் தந்து மற்றவர்கள்ட்ட நிதி பெரட்டி நீங்கள் நம்ம என்ஜிஓவுக்கு வந்து இந்த ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு உதவணும். ஹாஸ்பிட்டல் கட்டுறதை தவிர்த்துட்டு வேறு எதற்காகவும் நான் நிதிகள் எடுக்க போகிறது கிடையாது. வங்கியில் வந்து அமௌண்ட் சேர்ந்துக்கிட்டே தான் வந்துட்டுருக்குது. ஆனால் பெரிய அளவுக்கு இன்னமும் வாங்கலை. இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு ஐடியாவும் கொடுங்க. இன்னொன்று, இந்த நம்மளுடைய உள்ளுக்கான ஹெர்பல் ஃபார்முலா ப்ளஸ் இயற்கை சார்ந்த தற்சார்பு வாழ்க்கை முறை இதெல்லாம் வந்து நம்ம வந்து கற்றுத்தரத்துக்கு அதுக்கு ஒரு கட்டணம் நமக்காக வாங்கிட்டு இருந்தேங்க. அதை நம்ம என்ஜிஓக்குள்ளார கொண்டு வரலாமா? அந்த கட்டணம் அப்படின்னு நம்ம வாங்குறது இயற்கை சார்ந்த தற்சார்பு வாழ்க்கை முறை உங்களுக்கு நம்ம கற்றுத்தந்து என்ன சாப்பிட்ணும், என்ன சாப்பிடக்கூடாது, என்ன தவறுகள் செய்யக்கூடாது, எதுவுமே மருத்துவம் எடுக்கணும், அதுக்கான இயற்கை சார்ந்த மூலிகைகள், கீரைகள், ஒரு விவசாயியாக பக்க விளைவின்றி நம்ம தாத்தா பாட்டி பயன்படுத்தினா கசப்பு துவர்ப்பு சார்ந்த உணவு முறைகளை உங்களுக்கு உற்பத்தி பண்ணி தரேன். இதுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு கட்டணத்தை நிர்ணயிக்கணும் அப்படின்னா, இப்போ என்னுடைய வாழ்வாதாரத்தை பார்த்தா சேவைக்கு ஃபண்டு வந்து என்னால் கேதர் பண்ண முடியல. இப்போ அதை நம்ம சேவைக்கு நம்ம போடுறாங்கன்னா நிச்சயம் பணத்தை வந்து சீக்கிரம் சேர்த்த முடியும். அதன் பிறகு நம்ம நினச்ச ஒரு ஹாஸ்பிட்டல் அல்லது ஒரு கிளினிக், சிம்பிளாக ஒரு கிளினிக் கூட ஆரம்பித்து ஒரு டாக்டரை நியமித்து நம்ம இதுக்கு கிளியராக லீகலாக ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய மெடிக்கல் கவுன்சிலிங் சப்போர்ட்டும் கொடுப்பாங்க. அதுக்கான மெடிசின்ஸ்லாம் ஃப்ரீயாகவே தந்துடுவாங்க. ஆங்கில மருத்துவமாகட்டும், சித்தா ஹோமியோபதியாக இருக்கட்டும், இதுமாரி நீங்கள் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் ஒரு என்ஜிஓ சார்பில் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஃப்ரீயாக ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா, கவர்மெண்ட் என்ன ப்ரைவேட் ஹெல்த் ஆர்கனைசேஷன்ஸ்ன்னு சொல்லி வெளிநாட்டிலலாம் இருக்குது. அவங்க வந்து ஃபண்டு, அதாவது ஃபண்டு தரலாம், அல்லது மெடிசின்ஸே கூட நம்ம லீகலாக போகும்போது பண்ணுவாங்க. இது எனக்கு அந்தளவுக்கு படிப்பறிவு இல்லாட்டியும் கூட எவ்வளோ பேர்த்திட்ட இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சு வச்சுருக்கிறேன். இதை நம்ம சாதிக்கணும்னா நம்ம இறங்குனது இதுக்காக ஃபைட் பண்ணி என்ஜிஓ பதிவு பண்ணும்போதே நான் படாத பாடுபட்டிருக்கிறேன். அதே ஒரு குளோபலாக கொண்டு போகணும். அதுக்கு வந்து நான் என்னுடைய சிஸ்டர், என்னுடைய ஒய்ஃபை மட்டுமே மெம்பராக இருக்கிற வரைக்கும் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. இதுக்குள்ளார ஒரு அதீத உழைப்பு நீங்கள் போடுற ஒரு நபராக இருக்கணும். நம்ம ஒரு ஈவெண்ட்டு மேக் பண்ணும்போது நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்து நம்ம அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். பெரிய பெரிய தொழிலதிபர்கிட்ட போய் அல்லது தனியார் தொண்டு நிறுவனத்தை போய் நம்ம நிதிகளை கலெக்ட் பண்ணணும். இதுக்கெல்லாம் நீங்கள் உங்களுடைய பங்களிப்பு தருவீங்க. உங்களுக்கான ஃப்ரீ டைம் கிடைக்குதுன்னா, கல்லூரி முடித்து வேலை வாய்ப்பு இன்னும் கிடைக்காத பட்சத்தில் ஒரு சிலர் நீங்கள் நல்லாவே ஃப்ரீயாக இருப்பீங்க. இந்த பாதிப்புனால எங்கேயும் வேலை இல்லாமல் இருக்கும். நம்மளாட்டம் ஒரு சிறுதுளி பெருவெள்ளங்கிற மாரி நம்ம ஆன்லைன் ஒர்க், அதாவது ஹார்ட் ஒர்க் தவிர்த்துட்டு ஸ்மார்ட் ஒர்க் மூலியமாக உங்களுக்கான ஒரு வாழ்வாதாரத்தையும் கட்டமைச்சு நம்மளால் தர முடியும். நீங்கள் ஒரு ஃப்ரீ டைம் ஒதுக்கி நம்ம என்ஜிஓவுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய பங்களிப்பு தரணும். வெளி உலகத்துக்கு வரணும். நம்மளாட்டம் ஃபேஸ் காமிச்சு நீங்கள் நம்ம சேனலில் பேசணும். நேரடியாக நம்ம போய் ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும் பப்ளிக் அண்ட் நம்ம போல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு. இதுக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் தந்தால் மட்டும்தான் நம்ம அடுத்த கட்ட நகர்வுக்கு நம்மளால் கொண்டு போக முடியும். இல்லை அப்படின்னா கம்பல்சரி இதை வந்து நான் பாதியிலே ஸ்டாப் பண்ணிட்டு என் உண்டு என் பொழப்புண்டு நான் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். ஏன்னா இன்றைக்கி நமக்கு பிள்ளைங்க வளர வளர தேவைகள் அதிகரிக்குது, பணம் தேவையாகட்டும். நான் இப்போ நீங்கள் வேலைக்கு போகக்கூடிய சுச்சுவேஷன் சூழ்நிலை உருவாகுது. இப்போ நம்ம வேலைக்கே போயிட்டேங்க, மாத சம்பளத்துக்கு போயிட்டேங்க அப்படின்னா என்னால் இதை எடுத்துக்கட்டி செய்ய முடியாது. இன்றைக்கி ஏதோ கிடைச்ச வேலையை ஐடி பிஸ்னஸில், யூடியூப்பில், இந்த இயற்கை சார்ந்த பொருட்கள் விற்பனை பட்டத்தில் எதுலையோ ஒவ்வொன்றுலாம் நமக்கு சின்ன சின்ன வருமானம் வந்தாலும் அதை வச்சு வாழ்ந்துட்டுருக்கிறேன். கடன் கிடையாது, அவ்வளோதான். காசெல்லாம் எதுவும் சேர்த்து பெரிய அளவுக்கு எதுவுமே நம்ம ஃபேமிலி கூட நம்ம செய்ய முடியலை. எனக்கு தேவை இப்போ என்னென்னா சுற்றுலா நான் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறேன். நம்ம பணங்காசு சேர்த்தி நாளை பின்ன நோய் நொடிக்குன்னு சொல்லி ஆஸ்பத்திரிக்கு நம்ம இழக்கிறது லைஃப் என்ஜாய் பண்ணாமல் நம்ம வந்து இறக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அதனால் என்னுடைய ஹாபி, எனக்கு பிடிச்ச செயல் அப்படின்னா சுற்றுலா தான். அதை நான் வந்து வேலைக்கு போகிறப்ப டைம்லேயும் என்ஜாய் பண்ணுறேன். இதனால் டைம் கிடைக்காத, வேலை வேலையாக இருக்கும், சுற்றுலா சுற்றுலாவாக இருக்கும். அதுக்கு நோக்கி நான் வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன் லைஃப்பை. அதுமாரி நீங்களும் வெளி உலகத்துக்கு வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். எவ்வளோ உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யும்போது இதை பற்றி கவலைப்பட மாட்டீங்க. இதுக்கெல்லாமே உங்களுடைய பங்களிப்பு வேணும். நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கிறேன். நம்ம ஒரு என்ஜிஓ ஃபவுண்டராக ஒரு யூடியூப் சேனல் வச்சு ரன் பண்ணுறேங்க. இன்றைக்கி 4 இடத்துக்கு போகும்போது எனக்கே மரியாதை கிடைக்கிது. இன்றைக்கி பேங்கில் வந்து அவ்வளோ தூரம் வெயிட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் அப் இதுமாரி கால் பண்ணியிருந்தாங்க, இதுமாரி அக்கௌண்ட்டு ஃப்ரீஸ் ஆகிருக்குது அப்படிங்கும்போது அது பெருசாக எடுத்துக்கல. அதன் பிறகு ஒரு என்ஜிஓ அப்படிங்கும்போது அவங்களோட ரியாக்ஷன்ஸ், அந்த எஸ்பிஐ பேங்குடைய மேனேஜர் அந்த ரியாக்ஷன், அந்த நமக்கு கொடுத்த மரியாதை, அதன் பிறகு பேசக்கூடிய அந்த விதங்கள், இதெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. ஓகேங்களா? அதே எனக்கு ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. அவ்வளோ நேரம் காத்திருந்தாலும் கடுப்பாகி இருந்தாலும் லாஸ்ட்டாக எங்க கொடுத்த ரெஸ்பான்ஸ் ஓகேங்களா. ஏன்னா அதுதான் அந்த என்ஜிஓடைய ஃபவுண்டருடைய அந்த ஒரு பெனிஃபிட்ஸ். நம்ம போல் சர்ம பாதிப்பாளர்கள் நம்மளோட டேலண்ட்டை வெளிப்படுத்தும் போது, நம்ம சாதிக்கும் போது நமக்கான புகழ் தேடி வரும். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா வீட்டிலேயே முடங்கி தான் கிடக்கணும். வெளியாளுகள், உற்றார் உறவுகள் ஒரு மாதிரியாக தான் நம்மளை பார்ப்பாங்க. இதுலேருந்து மீண்டு வரத்துக்கு உங்களுடைய தன்னம்பிக்கை வலுப்படுத்தணும். அது உங்களால் மட்டும்தான் முடியும். நான் சொல்கிறதால கூட முடியாது, உங்களால் தான் முடியும். அதுக்கான உத்வேகம், அதுக்கான உதவிகள் என்ன என்னால் முடியுமோ நிச்சயம் செய்கிறேன். நீங்களும் நம்மளை போல் நீங்கள் முன் வந்து ஹெல்ப் பண்ணணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மீடியாவுக்கு வாங்க, உங்களோட அனுபவ தகவலை பேசுங்க.